தசம எண்களின் பெருக்கல். நாம் இப்போது இரண்டு தசம எண்களை எவ்வாறு பெருக்குவது என்று பார்க்க போகிறோம். அதற்கு கீழ்கண்ட உதாரணத்தை பார்ப்போம். ஒன்று புள்ளி நான்கு என்ற எண்ணை பூஜ்ஜியம் புள்ளி மூன்றால் பெருக்குதல். தசம எண்களை எவ்வாறு பெருக்குவது என்று நமக்கு இன்னும் தெரியாது. ஆனால் இரண்டு பின்னங்களை எவ்வாறு பெருக்குவது என்று நமக்கு தெரியும். எனவே இந்த தசம எண்களை பின்னங்களாக மாற்றுவோம். இது பத்து மேல் பதினான்கு என்ற எண்ணை பத்து மேல் மூன்று என்ற எண்ணால் பெருக்குவதாக மாறும். தொகுதிகளையும் பகுதிகளையும் பெருக்குகிறோம் என்பது நமக்கு தெரியும். எனவே அதன் பெருக்கல் நூறு மேல் நாற்பத்து இரண்டு என்று இருக்கும். இந்த பின்னத்தை மீண்டும் தசம வடிவத்திற்கு மாற்றும்போது அது பூஜ்ஜியம் புள்ளி நாற்பத்து இரண்டு என்று இருக்கும். எனவே விடை பூஜ்ஜியம் புள்ளி நாற்பத்து இரண்டு. ஒவ்வொரு முறையும் தசம எண்களை பின்னங்களாக மாற்றி பெருக்க வேண்டியதில்லை. அதற்கு பதிலாக தசம எண்களை பெருக்குவதற்கு நாம் பின்பற்றக்கூடிய சில படிகளை கற்றுக்கொள்ளலாம். முதல் படி, தசம புள்ளியை புறக்கணித்து அவற்றை முழு எண்களைப் போல பெருக்குவது. அதாவது ஒரு தசம புள்ளி இருப்பதையே மறந்துவிடுங்கள். பதினான்கை மூன்றால் பெருக்குங்கள். பதினான்கு பெருக்கல் மூன்று என்பது நாற்பத்து இரண்டு. இப்போது அடுத்த படியில் பெருக்கல் தொகையில் தசம புள்ளியை வைப்போம். இதை எப்படி செய்வது? நாம் பெருக்கிய இரண்டு எண்களின் மொத்த தசம இடங்களின் எண்ணிக்கையை எண்ணி அந்த தசம இடங்களின் எண்ணிக்கையை பெருக்கல் தொகையிலும் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். எனவே இந்த உதாரணத்தில் முதல் எண்ணில் ஒரு தசம இடம் உள்ளது மற்றும் இரண்டாவது எண்ணிலும் ஒரு தசம இடம் உள்ளது. ஆக மொத்தம் இரண்டு தசம இடங்கள் உள்ளன. பெருக்கல் தொகையிலும் இரண்டு தசம இடங்கள் இருக்க வேண்டும். எனவே வலது பக்கத்தில் தொடங்கி இரண்டு மற்றும் நான்கை தாண்டி பிறகு தசம புள்ளியை வைத்தால் உங்கள் விடை பூஜ்ஜியம் புள்ளி நாற்பத்து இரண்டு ஆகும். இது இப்போது எப்படி வேலை செய்கிறது? நீங்கள் தசம புள்ளியை புறக்கணிக்கும் போது நீங்கள் உண்மையில் தசம புள்ளியை வலது பக்கம் நகர்த்துகிறீர்கள். அதாவது ஒன்று புள்ளி நான்கு என்பதற்கு நீங்கள் தசம புள்ளியை வலது பக்கம் நகர்த்தினால் அது பதினான்கு ஆகிறது. பூஜ்ஜியம் புள்ளி மூன்றுக்கும் அதையே செய்கிறீர்கள். தசம புள்ளியை வலது பக்கம் நகர்த்தியதால் உங்களுக்கு மூன்று கிடைத்தது. இப்போது நீங்கள் அந்த இரண்டு எண்களையும் பெருக்கும்போது தசம புள்ளியை இரண்டு முறை வலது பக்கம் நகர்த்தினீர்கள். எனவே விடையில் நீங்கள் அதை இரண்டு முறை இடது பக்கம் நகர்த்த வேண்டும். பதினான்கு பெருக்கல் மூன்று என்பது நாற்பத்து இரண்டு மற்றும் நாம் தசம புள்ளியை இரண்டு இடங்கள் இடது பக்கமாக நகர்த்தும் போது விடை பூஜ்ஜியம் புள்ளி நாற்பத்து இரண்டு ஆகும்.
இப்படித்தான் இதை கணக்கிட வேண்டும். முதல் படியில் தசம புள்ளியை அகற்ற நீங்கள் வலது பக்கம் நகர்த்த வேண்டும். மேலும் இரண்டாவது படியில் நீங்கள் அதே அளவுக்கு இடது பக்கம் நகர்ந்து தசம புள்ளியை வைக்கிறீர்கள். இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி மேலும் சில உதாரணங்களை பார்ப்போம். முதல் உதாரணம் ஐந்து புள்ளி மூன்று இரண்டு என்று எண்ணை ஒன்று புள்ளி இரண்டால் பெருக்குதல். தசம புள்ளிகளை நீக்கிவிட்டு ஐநூற்று முப்பத்து இரண்டை பனிரெண்டால் பெருக்குவோம். இரண்டு பெருக்கல் பனிரெண்டு என்பது இருபத்து நான்கு. எனவே நான்கு என எழுதி இரண்டை மேலே எடுத்து செல்கிறோம். மூன்று பெருக்கல் பன்னிரண்டு என்பது முப்பத்து ஆறு. கூட்டல் இரண்டு என்பது முப்பத்து எட்டு. எனவே இங்கே எட்டு என எழுதி மூன்றை மேலே எடுத்து செல்கிறோம். ஐந்து பெருக்கல் பன்னிரண்டு என்பது அறுபது. அறுபது கூட்டல் மூன்று என்பது அறுபத்து மூன்று. எனவே பெருக்கல் தொகை ஆறாயிரத்து முன்னூற்று எண்பத்து நான்கு ஆகும். நாம் பெருக்கிய எண்கள் ஐந்து புள்ளி மூன்று இரண்டு. இதில் இரண்டு தசம இடங்கள் உள்ளன. மேலும் ஒன்று புள்ளி இரண்டு. இதில் ஒரு தசம இடம் உள்ளது. இரண்டு கூட்டல் ஒன்று என்பது மூன்று. எனவே விடையில் மூன்று தசம இடங்கள் இருக்க வேண்டும். நீங்கள் வலது பக்கத்தில் தொடங்கி நான்கு, எட்டு மற்றும் மூன்றை தாண்டி பிறகு தசம புள்ளியை வைக்க வேண்டும். எனவே விடை ஆறு புள்ளி மூன்று எட்டு நான்கு ஆகும். அடுத்த உதாரணம் பூஜ்ஜியம் புள்ளி ஆறு பூஜ்ஜியம் இரண்டு என்று எண்ணை ஒன்று புள்ளி ஏழு ஐந்து என்ற எண்ணால் பெருக்குதல். தசம புள்ளிகளை நீக்கி அறுநூற்று இரண்டு என்று எண்ணை நூற்று எழுபத்து ஐந்தால் பெருக்குங்கள். முதலில் ஐந்தால் பெருக்குவோம். ஐந்து இரண்டுகள் பத்து. நாம் பூஜ்ஜியம் என எழுதி ஒன்றை மேலே எடுத்து செல்கிறோம். ஐந்து பூஜ்ஜியங்கள் என்பது பூஜ்ஜியம். பூஜ்ஜியம் கூட்டல் ஒன்று என்பது ஒன்று. ஆறு ஐந்துகள் முப்பது. எனவே முப்பது என எழுதுகிறோம். அடுத்த படி ஏழால் பெருக்குவது. ஏழு பத்துகள் இடத்தில் உள்ளது. எனவே முதலில் ஒரு பூஜ்ஜியத்தை எழுதிவிட்டு பெருக்குவோம். ஏழு இரண்டுகள் என்பது பதினான்கு. நாம் நான்கு என எழுதி ஒன்றை மேலே எடுத்து செல்கிறோம். ஏழு பூஜ்ஜியங்கள் பூஜ்ஜியம். மேலும் பூஜ்ஜியம் கூட்டல் ஒன்று என்பது ஒன்று. ஏழு ஆறுகள் நாற்பத்து இரண்டு. அடுத்த படி ஒன்றால் பெருக்குவது. அது நூறுகள் இடத்தில் உள்ளது. எனவே முதலில் இரண்டு பூஜ்ஜியங்களை எழுதிவிட்டு பெருக்குவோம்.
ஒன்று பெருக்கல் அறுநூற்று இரண்டு என்பது அறுநூற்று இரண்டு. மேலும் நாம் அறுநூற்று இரண்டு என எழுதுகிறோம். இப்போது மூன்று எண்களையும் கூட்டுவோம். பூஜ்ஜியம் கூட்டல் பூஜ்ஜியம் கூட்டல் பூஜ்ஜியம் என்பது பூஜ்ஜியம். ஒன்று கூட்டல் நான்கு என்பது ஐந்து. பூஜ்ஜியம் கூட்டல் ஒன்று கூட்டல் இரண்டு என்பது மூன்று. மூன்று கூட்டல் இரண்டு என்பது ஐந்து. ஆறு கூட்டல் நான்கு என்பது பத்து. இப்போது பெருக்கல் தொகையில் தசம புள்ளியை வைப்போம். முதல் எண்ணில் மூன்று தசம இடங்கள் உள்ளன. மேலும் இரண்டாவது எண்ணில் இரண்டு தசம இடங்கள் உள்ளன. ஆக நம் விடை ஐந்து தசம இடங்களை கொண்டிருக்க வேண்டும். வலது பக்கத்தில் தொடங்கி ஐந்து இலக்கங்களை தாண்டி செல்லலாம். எனவே பூஜ்ஜியம் ஐந்து மூன்று ஐந்து பூஜ்ஜியமிற்கு பிறகு தசம புள்ளியை வைக்கிறோம். நமது விடை ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து மூன்று ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து மூன்று ஐந்து பூஜ்ஜியம் ஆகும்.